என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். மகனே, மகளே, நீங்கள் மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகிறீர்கள். யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் உங்களுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் இருங்கள். நான் இருக்கிறேன். கோபம் வேண்டாம். தினம் தினம் நீங்கள் வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா? அதற்கு நானும் பொறுமையாக இல்லையா? அதே போல நீயும் காத்திரு. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நடக்க விட முடியாது. கலங்காதே, அனைத்தும் பொடி பொடியாகப் போகப் போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் நீ பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர்கள் அனைவரும் சேருகின்ற நேரம். காத்து கொண்டிரு. உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம் வந்து கொண்டே இருக்கிறது. விதர்ப்பங்களான பேச்சுகளும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகிறதா? கவலை கொள்ளாதே. உன் மனத்திலே சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. பக்குவம் அடைய வேண்டியதாயிருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வு. அமைதியாய் சுமூகமான முறையிலே ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் விளங்கும் சிறந்த பண்பு ஆகும். என் பிள்ளை, நீ பிறவியிலேயே அறிவு உடைமையான ஆன்மா. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு நிமிடமும் மனிதர்களிடத்திலே நாம் பயிலும் கல்வியே ஒருவரை அறிவுடைமையிலும் சிறந்த நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்கிறது. அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகளை, இத்தகைய கஷ்டங்களை, ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரிலே அழுத்தினால் அது கீழே செல்வது போன்றிருக்கும். ஆனால் மறுபடியும் 2 மடங்கு மேலோங்கச் செய்யும். இதுவே அதை தண்ணீரிலே விட்டு அழுத்தாமல் வைத்துக்கொண்டு பார், அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதுபோலத்தான் உன் சூழ்நிலைகள். இதை புரிந்து கொண்டு செயல்பட்டு தேவையில்லாமல் மனத்தை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அத்தகைய சூழ்நிலைகளை அமைத்து கொண்டு அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசவும் செய்யலாம், அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப் பார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்கின்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னிலே பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். உன் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன்னுடைய வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம்.